கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே இந்த அதிகாலை ஜபம் உங்கள் அழுகையை ஆனந்த கழிப்பாய் மாற்றும் அழுகையை ஆனந்த கழிப்பாய் மாற்றும் இந்த கருத்தான அதிகாலை ஜபம் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய மாறுதலை கொண்டு வரும் பாருங்க என் அழுகையின் சத்தத்தை கேட்டு என் கண்ணை கண்ணீர் துன்பத்திற்கும் உபத்திரவத்திற்கும் தப்புவித்தீர் என்று சூழ்நிலைகளை மாற்றுவார் நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி என்ன உபத்திரவங்கள் பாடுகள் சிக்கல்களிலே இருந்தாலும் சரி எல்லாவற்றையும் மாற்றி நிச்சயமாய் உங்களுக்கு ஒரு உன்னதமும் உயர்வுமான உயர்வும்

குழப்பங்கள் என்ன என்ன பிரச்சனைகள் இருக்கிறதோ என்ன என்ன ஆபத்துகள் விடுவித்து நிச்சயமாய் ஆனந்த கழிப்பாய் மாற்றுவார் அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார் கர்த்தாக தேவன் எல்லா முகங்களில் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிட்டு விடுவார் கர்த்தரே இதை சொன்னார் என்று தீர்க்க சொல்றார் கர்த்தரே இதை சொன்னார் என் அன்பு சகோதர சகோதரிகளை என்று இந்த அற்புதங்களின் ஆண்டவரே உங்களுக்கு இந்த வார்த்தையை சொல்லுகிறார் ஐயா அவர் மரணத்தை மாத்திரமல்ல உங்களுக்கு இருக்கிற எல்லா பாடுகள் துக்கங்கள் வருத்தப்பட்டு சுமக்கிற எல்லா பாரங்கள் ஓ எல்லாம் நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் அவரிடத்தில் எல்லாவற்றையும் கொண்டு வைத்தீர்களே உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீதே கொண்டு வைத்தீர்களே அவற்றை

ஓ மைட்டி காட் ஆனால் ஒருவேளை நீங்களும் தாவித அரசனை போல சங்கீதக்காரனை போல நாமும் கூட புலம்பிக் கொண்டிருக்கலாம் சங்கீதம் ஆறு ஆறிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி என் பெருமூச்சினால் இழைத்து போனேன் என் பெருமூச்சினால் ஐயா பாடுகளோடும் உபத்திரவங்களோடும் கஷ்டங்களோடும் வந்து தேவ சமூகத்திலே என் பெருமூச்சிகளினால் இழைத்து போனேன் ராம் முழுவதும் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை அணைக்கிறேன் ஓ மைட்டி காட் எத்தனை நெருக்கடியான ஒரு

என் கண்ணீருக்கு மௌனமாயிராதையும் என் ஜபத்தை கேட்டு என் கூப்பிடுதலுக்கு செவிகொடும் ஆண்டவரே இன்னும் ஒரு மனுஷன் கதறானா அதற்கு உள்ளே இருக்கிற பாடுகள் அறிந்தவர்களுக்கு தான் தெரியும் அருமையான தேவ பிள்ளைகளே எல்லோரும் அறிந்து கொள்ள முடியாது யார் யாரெல்லாம் இந்த பாடுகள்ல அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து கொண்டிருக்கிறீர்களோ என் அன்பு சகோதர சகோதரிகள் அநேக அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து கடந்து வந்திருக்கிறீர்கள் அநேகர் நடந்து கொண்டிருக்கிறீர்கள்

அதிகாரத்திலே அக்கிரமக்காரரே நீங்கள் எல்லோரும் என்னை விட்டு அகன்று போகுங்கள் அக்கிரமக்காரர் அக்கிரமங்களும் எங்களை விட்டு அகன்று போகட்டும் கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார் கர்த்தரின் அணுகையின் சத்தத்தை கேட்டார் கர்த்தரின் விண்ணப்பத்தை கேட்டார் கர்த்தரின் ஜபத்தை ஏற்றுக்கொள்வார் கர்த்தர் உனக்கு நன்மை செய்தபடியினால் உன் இழைப்பாறுதலுக்கு திரும்பு என் ஆத்துமாவை மரணத்திற்கும் என் கண்ணீரை கண்ணீருக்கும் என் கால்களை இடர்களுக்கும் தப்புவித்தீர் ஓ குளோரி எத்தனை ஒரு அற்புதமான ஸ்டேட்மென்ட் பாருங்க மாற்றங்கள் வரும்பொழுது என் அன்பு சகோதர சகோதரிகளை இந்த மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையிலே கருத்து கொண்டு வரும்பொழுது பொழுது சொல்றாரு அப்புறம் சொல்ற வார்த்தையை பாருங்க அநேகருக்கு நான் ஒரு புதுமை போலானேன் ஓ மைட்டி கால் நான் என்னைக்கு கருத்திற்குள்ள வந்தேனோ அதுல இருந்தே நான் நம்புற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை எனக்கு பிடித்தமான வார்த்தை நான் அநேகருக்கு ஒரு புதுமை போலானேன் அன்பு சகோதர சகோதரிகளே என்னைக்கு கருத்தருடைய பிள்ளையாய் மாறிவிட்டீர்களோ என்றைக்கு உங்களுடைய பாவங்கள் கழுவப்பட்டு ரட்சிக்கப்பட்டு அவளுடைய சொந்த ஜனமாய்

ஒரு நாள் சொல்லுவாங்க எப்படி இவர்கள் இப்படி கிருபைகளை பெற்றுக் கொண்டார்கள் எங்கே இருந்து இந்த மேன்மை வந்தது பணம் வந்துச்சு யாரும் எதிர்பார்க்காத ஒரு பயங்கரமான அற்புதமான அழகான வீட்டை கட்டியிருக்கிறார்களே எப்படி நடந்தது இவருடைய பிள்ளைகளுக்கா இவனுடைய பிள்ளைக்கா இப்படி திருமணம் நடந்தது யாரையா மாப்பிள்ள அந்த பையனா ஓ காட் அந்த வீட்டுல இவங்க எப்படியா சம்மதம் எடுத்தாங்க ஓ

ஆச்சரியமும் அதிசயமுமாய் இருக்கிறது ஐயா எங்கள் அழுகையின் சத்தத்தது எங்களுடைய விண்ணப்பங்களை எங்கள் கண்ணீர்களை அவர் கண்டார் அவர் துருத்தியிலே வைத்து வைத்திருந்தார் நீங்கள் ஏளனமாய் பார்க்கும்பொழுது நீங்கள் அற்பமாய் பார்க்கும் ஒரு நாளிலே நீங்கள் ஆச்சரியமாய் பார்ப்பீர்கள் என்று எனக்கு தெரிந்ததினால் நான் சாகாமல் பிழைத்திருந்தேன் என்று சொல்லுவீர்கள் நான் சின்னவனாய் குப்பையிலும் புழுதியிலும் கிடந்த நாட்களிலே நீங்கள் என்னை கேவலமாய் பார்த்தீர்கள் ஆனால் நானோ சின்னவனாகிய என்னையும் என் பிள்ளைகளையும் ஒரு நாள் என் தேவன் ஆயிரமாய் பெருக பண்ணுவார் என் படுக்கையை என் கட்டிலை ஆதலினால் தேவன் எனக்காக பெரிய காரியங்களை செய்தார் என் தேவன் என்னையும் என் பிள்ளைகளையும் எப்படியாய் ஆசிர்வதித்தார் ஆச்சரியமா இருக்குதா அங்கிருந்து எப்படி இப்படி வந்தாங்க சிலையில்

செலவுகளுக்காக மிகுந்த பொருள் செலவு இருக்கிறது ஒரு நிச்சயமாய் நிச்சயமாய் இந்த ஆறு மாதங்களும் கம்ப்ளீட்டா சுற்றி சுற்றி திரிந்து பட்டணங்கள் தூரம் நடத்த போகிற மகிமையான கூட்டங்களுக்காக அதன் பாதுகாப்புக்காக சத்ருவின் கண்கள் மறை

நன்றி செலுத்துகிறோம் உங்களுடைய பிள்ளைகளுக்காக இறங்கும்படியாய் இவள் என்ன காரியத்திற்காக இன்று உங்களுடைய சமூகத்திலே வந்திருக்கிறார்களோ ஒரு நாள் எந்த எந்த காரியங்கள் இவர்களுக்கு அப்பா ஸ்தோத்திரம் நடி கடினமாய் கஷ்டமாய் வேதனையாய் துன்பத்தையும் உபத்திரபத்தையும் கொடுக்கிறதா இருக்கிறதோ எல்லாவற்றிலும் எல்லாவற்றிற்குமான எல்லா அழுகையையும் ஒரு நாள் ஆனந்த கணிப்பாய் நீர் மாற்றுவே என்ற விசுவாசத்தோடு இன்று உங்களுடைய சமூகத்திலே வந்து நிற்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கை

செபிக்கிறோம் என நல்ல பிதாவே மேன் இரண்டு சகோதர சகோதரிகளை நிச்சயமாய் உங்களுடைய நண்பர்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் வாட்ஸ்அப் குரூப்புகள் மூலமாக குரூப்புகள்லேர் பண்ணுங்க இருக்கிற பிறகு சந்தோஷமாயிருக்கட்டும் உங்களை ஆசிர்வதித்து உயர்த்துவார் என்ற நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் ஐயா நாங்கள் சுவாசித்து வாழவில்லை விசுவாசித்து வாழ்கிறோம் சொல்லுங்க வாழவில்லை விசுவாசித்து வாழுகிறோம் அது என்னையா சுவாசித்து வாழல சுவாசித்து வாழ்த்து அனுபவ சித்திருப்போம் சுவாசிச்சு மட்டும் வாழ்ந்தா கருத்துடைய வார்த்தையை அவருடைய நல்ல ஜெபங்களை வாக்கு தத்தங்களை நம்பி விசுவாசித்து வாழ்கிறதுனால் இன்னும் சாகாமல் இருக்கிறோம் நாங்கள் நிச்சயமாய் ஜெயமெடுப்போம் என்று சொல்லுங்கள் கருத்து நிச்சயமாய் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார் அந்த நல்ல செய்திக்காக காத்திருக்கும் உங்கள் அன்பு சகோதரன் இவாஞ்சலிஸ்ட் ரவியா அபர்காம்